என் தங்கப்பிள்ளையே, கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமையில் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக உன் குலதெய்வம் ஒரு செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதனை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நேரம், உனக்கான விஷயம், இவையெல்லாமும் உன்னை தேடி வரும் செய்திகள். எந்த நேரமும் இந்த தாயின் அரவணைப்போடு நீ என்னவெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாமும் நீ சரியாகவே பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இடம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக சொல்லித் தருவது போல இனியும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும். ஒவ்வொரு பொழுதும் உனக்கு வெற்றி பொழுதாகவும், ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுதாகவும் மாற வேண்டும். இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து எதையும் நினைத்து வருந்தாமல் இனி உனக்காக ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று உணர்த்தும் இந்த காலம் உன்னை சுற்றி எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சில சமயங்களில் நாம் தேடி தேடி அலைந்தாலும் சில உறவுகள் நமக்கு நிலைக்காது. ஆனால் அதே நேரம் நமக்கு கிடைத்த சில உறவுகளை இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னதான் நடக்கும் என்று என் பிள்ளை நீ ஏங்கி தவித்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இங்கு நடக்கும் என்று நீயும் கலங்கி நின்றாலும், உனக்காக நான் இருக்கும் பொழுது எல்லாமுமே உன்னை நல்லபடியாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் இந்த காலம் உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக மன உறுதியோடு தெரிந்து கொள்ள வேண்டும். இது உனக்கான நேரம் என்பதனாலும் உனக்கான நல்ல நாள் என்பதனாலும் இந்த குலதெய்வம், அதாவது உன்னுடைய குலதெய்வம் உன்னிடத்தில் சில விஷயங்களை இன்று சொல்ல நினைத்து விட்டது.
வேண்டாம் என்றோ தேவையில்லை என்றோ நிச்சயமாக உன்னால் ஒருபோதும் மறுக்க முடியாது. நடக்கும் நல்லது எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொடுக்கட்டும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு ஆச்சரியமும் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு நாம் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக எதிர்கொள்ளும் போது நமக்கு எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிதலை கொடுக்கும். இந்த நேரம் உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷமாக மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனித்து விட்டாயானால் இனி உன்னோடு நான் தொடரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்வதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை நான் எந்த இடத்தில் நின்று நல்லபடியாக பார்த்து கொள்ள நினைக்கிறேனோ, எந்த இடத்தில் வைத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கிறேனோ அந்த இடத்தில் நான் இப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் உனக்குரிய ஆச்சரியத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் நமக்காக வாழ வேண்டும். உன்னுடைய வலிமை என்பது தோற்காத மனமல்ல, தோற்றாலும் உடையாத இதயம்தான். வெளியிலிருந்து வரும் பாராட்டுகள் உன்னை சில நிமிடங்கள் உயர்த்தும். ஆனால் உள்ளிருந்து வரும் வலிமை உன்னை வாழ்நாள் முழுவதும் தாங்கும். உள் வலிமை அமைதியாக இருக்கும், ஆனால் அதன் தாக்கம் மிகவும் ஆழமாக இருக்கும். அது சத்தமில்லாமல் பேசும், ஆனால் உன் வாழ்க்கையை முழுவதும் அது மாற்றிவிடும். உண்மையை நீ ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் நிச்சயமாக உன்னுடைய வலிமை விழித்து கொள்ளும். வெளியில் சக்தி தற்காலிகம், மன வலிமைதான் சத்தியம். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன வலிமையோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்கிறாயோ அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான சரியான புரிதலை இந்த வாழ்க்கை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இனி நடப்பது எல்லாமுமே உனக்கு நன்மைகளை தான் உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமும் இனி உன்னை எப்பொழுதும் போல உன்னுடைய மன வலிமையால் மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறை நீ எதை தேடி வந்தாலும் உனக்கு மன அமைதி ஒன்றுதான் நிலையாக தேவைப்படுகிறது. எத்தனை முறை எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் உன்னுடைய மன வலிமை உனக்குள்ளிருந்து உன்னை நிச்சயமாக ஆறுதல் படுத்துகிறது. முடியும் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கிறது. எந்த சந்தர்ப்பத்தையும் தாண்டி உன்னால் வாழ முடியும் என்ற உணர்வை உனக்கு அது தந்திடுகிறது. இனி நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் உன்னை தேடி நான் இருப்பது போல உனக்கு ஒவ்வொன்றும் சரியான நிறைவான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நம்மை சுற்றி பிரச்சனைகள் வரலாம். எந்த நேரத்திலும் நம்மை சுற்றி கஷ்டங்கள் வரலாம். ஆனால் எது வந்தாலும் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் மன வலிமையோடு, அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவத்தோடும் எப்பொழுதுமே நீ இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே நமக்கு நிரந்தரமான ஒன்றை கொடுப்பதில்லை. ஆனால் இந்த நொடி நமக்கு நம் வாழ்க்கையை எப்படி மாற்ற வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயங்களை அது சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ மறக்காதே. எதை எதையும் கடந்து நாம் வாழும் இந்த நேரங்கள் இனி உனக்கு பேரானந்தத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். தேவையற்றது என்னவென்று யோசித்தோமானால் தேவையான விஷயங்கள் பல நம் கண்களுக்கு தெரிய வந்துவிடும். என் பிள்ளையே, நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனது எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்த வேண்டாம். இனி எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் உன் குலதெய்வத்தின் அருளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய குலதெய்வம் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நீ அதை உன் வாழ்க்கையாக மாற்றுவதில் எந்த தவறும் இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறதோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக மனநிறைவோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் கஷ்டத்தை தான் அனுபவிக்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாம் விட்டு விடுவதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்காக நடக்கும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனை நம்பு. உன் குலதெய்வம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இப்பொழுது சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்னவென்ற குழப்பம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறதா? என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சில விஷயங்கள் எப்படியெல்லாமோ திசை மாறி சென்று விடுகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எப்படியெல்லாமோ நமக்கு காயங்களை கொடுத்து விடுகின்றது. ஆனால் எது எப்படி நடந்தாலும், எது எந்த இடத்திலிருந்து நம்மை வேதனைப்படுத்தினாலும் நாம் அந்த இடத்தில் நமக்கானதை எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். திட்டமிட்டு ஏமாற்றுவார்கள் இந்த சதிகார கூட்டம். கூடவே இருந்து நீ எவ்வளவே அறிவாளியாக, எவ்வளவு பெரிய உழைப்பாளியாக இருந்தாலும் உடனிருந்து கொண்டே உன்னை ஏமாற்றுவார்கள். இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி நான் உன்னை தேடி வருகின்ற பொழுது உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உனக்கான சந்தோஷமும் உனக்கான சந்தர்ப்பமும் உன்னை தேடி வந்து கிடைக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்வாய். உனக்காகத்தானே நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றேன். அதுபோல உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கும் சில விஷயங்கள் உன்னை எந்த இடத்திலும் நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கும் போது இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கொஞ்சம் கவனத்தோடும் தெளிவோடும் தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். எதையுமே நினைத்து இனிமேலும் நீ வருந்த வேண்டாம். எதை பற்றியும் யோசித்து இனிமேலும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி இனிமேல் நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனையையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள துடிக்கும் போது, இந்த மனது ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்திவிட துடிக்கும் பொழுது, அந்த நேரம் நீ கோபம் கொண்டு அவசரப்பட்டு தேவையில்லாத எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிவிடும் பொழுது அந்த வார்த்தைகள் எல்லாமும் உனக்கு காயங்களை கொடுத்து உன்னை நிச்சயமாக கிடைக்கின்ற நல்லதையும் கிடைக்க விடாமல் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, நான் இருக்கும் இந்த நொடி முதல் உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கிறது என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை மீட்டெடுக்கும், பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்படியெல்லாம் வழிநடத்த எண்ணுகிறேனோ அதுபோல இந்த வாழ்க்கையும் உன்னை எப்பொழுதும் வழிநடத்த துடிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நமக்கே நமக்கென கிடைக்கும் இந்த காலம் இனி உனக்கு ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சத்தமில்லாமல் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கிறது. அதற்கு உன் குலதெய்வம் காரணமாக இருக்கும் என்பதனை மறக்காதே. எல்லாமும் உன் கண் முன்னால் நடக்கும்போது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்தி என்னவென்றும் ஏதுவென்றும் கவனமாக பெற்றுக்கொள்ளும் இந்த பொழுது உனக்கு அத்தனையிலும் நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு மனநிறைவோடு கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நாம் ஏற்றுக்கொள்ளும் எல்லாமும் நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிய வைத்து அது நமக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தும் என்பதனை மறக்காதே. உன் குலதெய்வம் சில நாட்களாகவே மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன் குலதெய்வம் சில நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணங்கள் எல்லாமுமே உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள்தான். சூழ்ச்சிகள், துரோகங்கள், வாழ்க்கையில் வேதனைகள் என்று சில விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இவை எல்லாமுமே உன்னை தேடி வந்து உனக்குள் இருக்கின்ற காயங்களை எல்லாம் வெளிப்படுத்தி உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க துடிக்கிறது என்பதனை நீ மறக்காதே. எந்த நொடியிலும் நான் உன்னை நல்வழிப்படுத்த துணிந்து நிற்கும் இந்த பொழுது உன் குலதெய்வத்தினுடைய அருளால் உன் மீது இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி உனக்காக பல ஆச்சரியங்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். முன்பு போலெல்லாம் இல்லை, இப்பொழுது நீ அதிகமாக மாறிவிட்டாய். உனக்கு ஆசை இல்லை, எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லை, யாரோடும் பேச வேண்டும் என்று நீ அதிகமாக நினைப்பதில்லை. என்ன நடந்தாலும் உனக்கு கோபம் வருவதில்லை. இப்படி இது போன்ற மாற்றம் எதனால் வந்தது என்று நீ நினைத்து பார்த்தால் அப்பொழுது உனக்கு புரியும், இதற்கு பெயர்தான் நிம்மதி என்று.
நிச்சயமாக இந்த நிம்மதி உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ யோசிக்கும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்கும். சரியாகவே உன்னை தெளிவுபடுத்தும். என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தும். எந்த இடத்திலும் உனக்கு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாமும் இனி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னை தேடி எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கு சரியாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய தேவைகளும் நிச்சயமாக உனக்கு பூர்த்தியாகும். நல்லதை நடத்திடும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை கவனமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கே உனக்கானவை எல்லாமும் உன்னை தொடரும். இனிமேல் நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. நடக்கும் நல்லது எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். அத்தனை வெற்றியையும் நீ உறுதிபட நிச்சயமாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, சொந்தம் 100 வரும். ஆனால் கஷ்டம் வரும்பொழுது புரியும் இந்த 100இல் எது உண்மை என்று. வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். மற்றவர்களுக்காக எதையும் தொலைத்து கொண்டிருக்க கூடாது. நிச்சயமாக உனக்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிரித்தது மிகவும் குறைவுதான். அதனால் இனிமேலாவது உனக்காக நீ சிரிக்க பழகு. உனக்கான வாழ்க்கையை என்னவென்று நீ உணர பழகு. அனுபவம் என்ற பாடத்தை வாழ்க்கை கற்றுத் தருகிறது. வாழ்க்கை எனும் பாடத்தை நிச்சயமாக இந்த அனுபவம் கற்றுக் கொடுக்கிறது. அதுதான் உண்மை. இந்த இரண்டையும் நீ சரியாக கற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாமும் உனக்கு நல்லதாக நடக்கும். வாழ்வில் அனுபவம் ஒருவனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அன்பு மட்டுமே ஒருவனை மனிதனாக மாற்றும். அந்த அன்பு முழுமையாக யாருக்கும் கிடைக்காமல் தான் இங்கு பல வேதனைகளும் சோதனைகளும் ஒவ்வொருவரையும் சுற்றி சுற்றி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இதனையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சில விஷயங்களை எல்லாம் இந்த அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுப்பது போல வேறு யாரும் கற்றுக் கொடுத்து விட இயலாது. எல்லாம் முடிந்த பிறகுதான் இதுவும் சில காலம் என்பது புரியும். இந்த வாழ்க்கைதான் எவ்வளவு விசித்திரமானது என்று நமக்கு புரியும். இவ்வளவு விசித்திரமான ஒரு வாழ்க்கையை நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த திறமை நமக்கு தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருகின்ற போது, உன்னை தேடி நான் நடக்கின்ற பொழுது அத்தனையிலும் உனக்கே உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ இனிமேலும் கலங்கிவிட வேண்டாம். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி உனக்கான ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி நான் உன்னை சூழ்ந்து வருகிறேன் என்பதனை எப்பொழுதும் புரிந்து கொள். உன்னை தேடி உன் குலதெய்வம் எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கண்கூடாக கண்டுகொள்வாய். எதற்காகவும் யாருக்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக தேடி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவுபட உணர்த்தும். இந்த நம்பிக்கையும் உனக்கு ஒவ்வொரு இடத்திலும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். மிகவும் எளிமையான ஒரு விஷயம் பிறரிடம் குறை காண்பது. ஆனால் அதில் கடினமானது என்ன தெரியுமா? தன் குறையை தானே உணர்வது. உன்னுடைய குறையை நீ உணர்ந்தால் போதும் என்றுதான் உன் குலதெய்வம் சொல்கின்றது. அதை நீ சரி செய்தால் மற்றது உனக்கு தானாகவே சரியாகவே நடக்கும் என்று. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.